நமஸ்காரம். நம்ம பிள்ளையாருக்கு அருகம்புல் மாலை கட்டி போடுறோம், அருகம்புல்லால் அர்ச்சனை பண்ணுறோம். சரி, எதனால் அருகம்புல்லால் பண்ணுறோம் அப்படிங்கிறத பார்ப்போமா? யமதர்மராஜனோட மகன் பெயர் அனலாசுரன். ஒரு தடவை பாலகணபதி என்ன பண்ணுறாரு, யமனை அவமானப்படுத்துகிறார். அதனால் கோபம் வந்துடுது. என்னோட அப்பாவை நீ வந்து அவமானப்படுத்தினியா அப்படின்னு யமதர்மராஜனுடைய மகனான அனலாசுரன் கணபதியை நான் விழுங்கிடுவேன் அப்படின்னு பயமுத்துறார். கணபதியை தேடி அலையிறார். அப்போது விஸ்வரூபம் எடுக்கிறார் பாலகணபதி. விஸ்வரூபம் எடுத்து அந்த அனலாசுரனை அப்படியே முழுங்கிட்டார். முழுங்கின உடனே அனலாசுரன் அல்லவா, அனலாசுரன் அனல்னா நெருப்பு, அப்படியே நெருப்பு போல் வயிறு தகதகான்னு எரிய ஆரம்பிச்செடுத்தான். உடம்பெல்லாம் வெப்பம் ஜாஸ்தி ஆகிடுத்து, ஹீட்டு ஜாஸ்தி ஆகிடுத்து பிள்ளையாருக்கு. இப்போ கருமையான நேரம் வந்துடுத்து பிள்ளையாருக்கு. இப்போ வெப்பம் தாங்காமல் விநாயகர் வந்து அவதி விடுறார். அந்த வெப்பம் வந்து என்ன ஆகும், எல்லா உயிர்களிடத்துல வரும் இல்லையா? ஆனால் அவரை குளிர்விக்கணும் அப்படின்னு சந்திரன் தனது ஒளிக்கதிர்களை வீசுகிறார். அப்பையும் குளிரில்லை. திருமால் என்ன பண்ணுறார், அவரும் தாமரை மலர் கொண்டு விநாயகரோட உடம்பை குளிர்ச்சி பண்ணுறார். அப்பையும் சரியாகலை. சிவபெருமான் என்ன பண்ணுறார், நாகாபரணத்தை சூட்டுறார், இடுப்பில் கட்டின்னு இருப்பார் அந்த நாகாபரணம். அப்பையும் குளிர்விக்கலை. அப்போ என்ன பண்ணார் கடைசியா அப்படின்னா, முனிவர்கள்லாம் வந்து இந்த அருகம்புல்லை எடுத்துன்னு வந்து அவர் மேலே அப்படியே அர்ச்சனை பண்ணுறார், தடவுறார். அப்போது அவருடைய வெப்பம் குறைந்து போகிறது. அப்போது கணபதி என்ன சொல்கிறார் தெரியுமா, என்னை வழிபடும் பக்தர்கள் பல வகை மலர்கள் கொண்டு பூஜித்தாலும் அருகம்புல் அவசியம் இடம்பெற வேண்டும், அருகு இடம்பெறாத பூஜையை நாம் ஏற்பதில்லை அப்படின்னு அந்த நேரத்தில் பிள்ளையார் கூறினாராம். அதனால் இன்றைக்கும் நாம் வந்து அருகம்புல்லால் அர்ச்சனை பண்ணுறோம். இதில் இன்னொரு விஷயம் இருக்குது, என்ன தெரியுமா? அருகம்புல் மிக எளிதாக கிடைக்கக்கூடியது, நமக்கு விலையும் மிக கம்மி. எளிதான பொருள் கொண்டு நாம் மனதார அர்ச்சித்தால் கண்டிப்பாக விநாயகரின் அருள் நாம் எல்லோருக்கும் கிடைக்கும். உயர்ந்த பொருளை கொண்டு தான் பண்ண வேண்டும் என்ற அவசியம் இல்லை என்பதை இது எடுத்து காட்டுகிறது. நன்றி. நாமும் மிக எளிதாக விநாயகர் பூஜை செய்து விநாயகரின் அருளை நாம் பெற்று நன்றாக இருப்போம், நலம் பெறுவோம். நன்றி.